எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு நைட்லேருந்து நல்லா சாரம் விழுந்துச்சு. அதனால் ஒரே 11 மணிக்கு 11 மணி பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வெயில் அடிக்கும், பனி தண்ணிலாம் உணவு. சரி வாங்க கடை கடைன்னு ஆரம்பிப்போமா. ஏன் நின்று விட்டாய் மகனே? ஏன் நட நட நல்ல நேரம்லாம் பார்க்க நேரம் இல்லை போ. இங்கிட்ட ஒரு ஆடு மேயுது, வெள்ளாடு. பயவில் அங்கிட்டு அப்படியே இங்கேருந்து சிக்னல் குடிக்கிறான். இங்கிட்டு ஒரு ஆடு அங்கிட்டு வெளியே நின்று மேயுது. அதுக்கு தான் பயவுள்ள அங்கிட்டு காலை கட்டி வந்தது நல்லது, இல்லாட்டினா பயவுள்ள ஓடி இருக்கும், நம்மளை கத்தப்பட்டிருக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா பக்கத்து ஊருக்கு போக போகிறோம். சம்மரில் போனோம் அந்த வெயில் காலத்துக்கு. இப்போ போய் பார்ப்போம் எப்படி பசுமையாக இருக்குன்னு போய் பார்ப்போமா. கிட்டத்தட்ட நம்ம மாசி பங்குனி போனோம், சித்திரை வைகாசி ஆனி ஆடி போகிறோம். 2-3 மாதம் கழித்து பக்கத்தூர் போய் பார்க்குறோம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. போய் அங்கே தான் இன்றைக்கி மதியம் தண்ணிக்கு விடணும் அந்த கம்மாயில். நான் 2 நாள் முன்னாடி கேட்டிருந்தேன் அந்த பேனல் சீட்டை பற்றி சில பேர்கிட்ட. அதுக்கு நண்பர் சில பேர் சொல்லியிருந்தார். ஒருத்து தான் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், எப்படின்னா நம்ம தென்னங்கீத்தை போட்டு அதுக்கு மேலே அந்த பேனல் சீட்டை போடலாம். ஆனால் நான் இது கேட்காமட்டேன். அதாவது எப்படின்னா தென்னங்கீத்தை போடுறோம், அதுக்கு மேலே கூலிங் சீட்டு தகர சீட்டை ஒன்று போடுறோம், அதுக்கு மேலே அந்த பேனல் சீட்டை போடலாமா? போட்டால் உட்காருமா? ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த கூலிங் சீட்டுக்கு இதுவும் கொஞ்சம் தாக்கு பிடிக்குமா? நான் இதை கேட்காம விட்டேன். ஏன்னா சில பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் வேறு, நீங்கள் போட்டு பாருங்கள் இது நல்லா ஒர்த்துன்றார். ஆனால் கூலிங் இருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். கூலிங் இருந்தாலே நமக்கு போதும் வெயில் காலத்துக்கு. அதே போல் மழை காலத்துக்கு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் கனகனப்பு கொஞ்சம் வெப்பல் இருந்தாலே நம்ம குட்டிகளுக்கு இந்த இளம் குட்டிகள் போடும்போது கொஞ்சம் அது எப்படி தட்பவெப்பம் தாங்கிக்கிறதுக்காக தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. கீழே நம்ம மணல் தான் போட போகிறோம், சிமெண்ட் எதுவும் போட போகிறது இல்லை. ஏன்னா மணல் நம்ம போட்டு பதிவு போட்டுக்கிறோம். சிமெண்ட் போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை. இப்போலாம் பனை ஓலை எங்கள் ஏரியா பக்கம் எங்கிட்ட ஏற மாட்டுறாங்க. அந்த மாதிரி கொட்டை எதுவுமே போடுறது இல்லையா. அதனால் பனை ஓலையே இப்போ யாரும் ஏறுறது இல்லை. தென்னங்கீத்து போடுறாங்க, அது நமக்கு ஈஸினால ஏறுறாங்க. இந்த பனை ஓலைன்ற என்னன்னு தெரில, அது கிட்டேயே யாரும் போக மாட்டாங்க. நொங்கு எடுக்கவே இப்போ அந்த வெயில் காலத்தை மட்டும் வராங்க, அதோடு சரி. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு அந்த கிடமாட்டுக்காரங்க நம்ம ஊர் பக்கம் வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம பக்கத்து ஊர்லேயும் தண்ணி கிடக்கனால இங்கே அவ்வளோ தூரம் வந்து தண்ணி விட மாட்டாங்க. நேற்று ஒரே நாள் வடக்கு பக்கம் மேய்ஞ்சிட்டாங்க. இன்னும் நம்ம வடக்கு பக்கம் போகல, எப்படி மேய்ஞ்சிருக்குன்னு தெரில. ஒட்டை அடிச்சிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம். ஆனால் ஈரப்பதற்கு இன்னொரு நேற்று ஒரு லைட்டாக மழை வந்துச்சா, இன்னைக்கு ஒரு மழை வந்துச்சுன்னா நல்லா திருப்பி புல்லு தடுத்துரும். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு பக்கத்து ஊர் கம்மாயில் மேய்ப்பாங்க. அங்கே போனால் நம்ம போய் பார்க்கலாம் வேறு. நம்மளும் இன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம் ரொம்ப நாள் கழிச்சு. நேற்று மாதிரியா மாடு இன்றைக்கி நம்ம கம்மா பக்கம் தான் அங்கிட்டே தண்ணிக்கு விட அப்படியே வராங்க. அந்த முள்ளு பக்கம் வடக்கு பக்கம் சத்தம் கேட்குது, எனக்கு தெரிஞ்சு மணி சத்தம். அப்படியே நேராக நேற்று மாதிரி வந்து தண்ணி விட்டு அப்படியே 2-3 மணி நேரம் அங்கே நிப்பாட்டிடுறாங்க அந்த கெராவை. அவ்வளோதான், 2 நாள் அவங்களுக்கே தெரியும். 2 நாள் தான் அந்த பக்கம் மேய்ச்சல் இருக்கும். அதுக்கு மேலே அந்த அளவுக்கு மேய்ச்சல் இருக்காது. இந்த வயக்காடு பக்கம் மதியம் நேற்று மாதிரி மதியத்து இருந்த பக்கம் வருவாங்க, இல்லாட்டி பக்கத்தூருக்கு வருவாங்க. நம்ம போய் இன்றைக்கி பக்கத்தூர் போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த 2 மாடு பயவலங்க கிட மாடுக்கு இருக்க அறிவு அப்படி கரெக்டாக கிடைக்க கூட்டு போய் அதை கண்டுபிடிக்க கூட்டு வந்து அழகாக கரெக்டாக அந்த மனுஷத்துக்கு இங்கே தாண்டா இருப்பாங்கன்னு கரெக்டாக கூட்டு வச்சா பரவாயில்ல. இப்போலாம் ஒரு நானே ஒரு 10 தடவை கூட்டு போய் நண்டுன்னு வரல. இந்த அவங்க வேறு ஆடு கொடுக்க நின்றுக்கு இருக்கா, அப்போ திருப்பி இந்த அப்போ தான் வந்துக்கு இருக்கா. இப்படி கற்று கற்று காதை கேட்க மாட்டேங்குது பயவில்லை அவளுக்கு. அது என்னடான்னா அந்த மாடு அழகாக போய் கூட்டு வருது. அதெல்லாம் இப்போ எப்படி ஒரு 5-7 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஆடுகளாக மாடுகளாக இருக்கும். அதெல்லாம் அது கூட்டத்தை கூட கிடக்குள்ளே இருந்தது. கூடவே இருக்க 7 வருஷம் மாடாக இருக்கும். ஏன்னா பார்க்கல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மாடாக இருக்குது, வயசான மாடு. ஆனால் ஓட்டம் செம்ம ஓட்டம் ஓடுதுங்க. பக்கத்தூர் போகணும்னா இனிமேல் இதாங்க நமக்கு ஈஸியான பாதை. பழைய பாதை போகணும், அந்த பக்கம் பருத்தி காடு இருக்குது, அதனால் அங்கிட்டு பாஞ்சிருவாங்க. இதான் நம்மளுக்கு பெட்டரான பாதை. இந்த வாண்டுகள் தான் மொதல் கரெக்டாக ஒடியாந்துருது. இன்னும் இருக்கிற பாதி ஆடை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், பெரிய ஆடெல்லாம் காணும். ஒன்று சேர்த்துட்டு மொத்தமாக போகணுங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் முள் வேறு, எது வருது வரலன்னு பசியில் பயவில்லைங்கன்னா ரெண்டு வாங்கிக்கிட்டா நிற்கிதாங்க மாடையை. இப்போ தான் தண்ணி குடிக்க போகுது. நேற்று பார்த்தோம்ல அதே இடத்துல இப்போ தான் வந்து மேய்ச்சிட்டு இன்னும் தண்ணி குடிக்க போகவில்லை. அப்படியே நேராக போயிட்டு தான் வருவாங்க. ஓரப்பில் பிடிச்சி திண்டுக்கிருக்காங்களே. பக்கத்தூருக்கு போகலாம்னு பார்த்தேன். கரெக்டாக மணி 12 மணி ஆகி போச்சு. போக இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். இந்த தென்னை மரம் தெரியுதா, அதை தாண்டி விட்டால் கரை வந்து விடும். நடங்க நடங்க நடங்க. உங்களை போய் நான் பக்கத்தூர் சேர்க்குறங்குள்ளியும் நான் 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும் போல். நடங்கடா. எங்கிட்ட இந்த பக்கம் அந்த அளவுக்கு முள் இல்லாமல் போச்சு. இந்த பக்கம் வயக்காட்டுனால அந்த மாதிரி பழைய பாதையெல்லாம் வந்தோம். சும்மா என்ன கதற விட்டுருப்பாங்க. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவ்வளோ காஞ்சி கருவாடாக இருந்துச்சு. இந்த ஒரு சீமை புல் இருந்துச்சு, நம்ம கூட தண்ணி குடிப்போம்ல. இதுக்கு அங்கிட்டு அங்கிட்டு அந்த அந்த போட்டிருக்காங்க அந்த பக்கம். நம்ம இந்த பக்கம் தான் போகணும். வேறு இவங்க எங்கிட்ட போகிறாங்களே, அங்கிட்டு போகாதீங்க, அது அப்படியே இந்த பக்கம் திரும்ப. ஏய் முழுக்க போகிறாங்க வர. ஆஹா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சம்பவம் பண்ண போகிறீங்களே. ஓ ஓடியா ஓடியா நண்டே, ஓட்டத்தை பாட்டை ஆரம்பிச்சிரு. நான் ஊமிச்சை வரலையா இருக்காங்க அந்த சீமை புல்லு. இந்த பக்கம் பாதில் நம்ம இப்படியே போய் அப்படியே அந்த பக்கம் திரும்புவோம். எங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா அந்த அப்படியே அந்த சீமை புல்லுக்கு தான் போகிறாங்க பயவில்லைங்க. அங்கே நம்மளை வசூலத்தோடு தான் இருக்காங்க. நீ எங்கிட்டு போகிற வரைக்கும் வர எப்படி இருந்துச்சு அங்கே தான் அந்த பைப்பில் தண்ணி குடிச்சிட்டே போயில வரும் குடிப்போம். எப்படி எரிஞ்சு கிடந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பசை பிடிச்சிருக்கு அந்த மலைக்கு. அந்த வைகாசி மாதம் பஞ்சர் அந்த மலை கூட பச்சை போடல. இந்த இப்போ ஆடி மாதம் பெஞ்சதுக்கு 2 மலைக்கு சூப்பராக வந்துருச்சு. இந்த சீமக்குள்ள மரத்துக்கு இந்த அந்த மரத்துக்கெல்லாம் ஓடுவா, நம்ம வரி கொத்தரெல்லாம் ஓடுவா, நட்டு ஓடுவா. எப்படி அப்படியே தீயா கிடச்சி கறி கட்டையாக இருந்துச்சுங்க. எப்பா அப்படியே மாறிடுச்சு. வெயில் காலத்தில் எல்லாம் நம்ம அடர் தீவனம் உலர் தீவனம் சாப்பிட்டோம் அந்த பக்கத்து கம்மாயில். இந்த இப்போ மழை காலங்களில் நம்ம பசு தீவனம் சாப்பிட போகிறோம். போய் பார்த்தா தான் தெரியும். இருடா வரேன், நல்லா கொத்துருடா, உழுது வர்றா எடுத்துக்கிறா. நல்லா காஞ்சதா இல்லைண்டா, அதான் காஞ்சது. உழுது. ஆஹா தட்டமுல்லையே நல்லா கொத்தா இருக்குது. உழுது விழுது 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 எடுத்து கட்டு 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 கட்டு. கருக்கு முறுக்கு அவ்வளோதான் இருக்குது. இன்னும் வாங்க போவோம். அப்படியே அப்படியே பா பா விட்டுட்டு போகிறேன். வாங்க வந்தாச்சு. நடைய கட்டு நடைய கட்டு நடைய கட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப எவ்வளோ காஞ்சி கருவாடாக இருந்துச்சு அந்த கரையெல்லாம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏதோ தித்தி செடி 2-3 அந்த கொடியெல்லாம் வளர்ந்துருக்கு. வெள்ளாடு மேயிற அளவுக்கு. உள்ளே போய் பாப்பா எப்படி இருக்குன்ட்டு. ஓடியா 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 ஓட்டம் பிடிச்சி ஓடியா ஓடியா பா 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 ஓடியா தப்பிக்கிட்டு ஓடியா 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 ஓடியா. பலூன் எங்கேயோ போகிறா அவரு. ஹாய் பலூன் மொதல் ஆளாக போகிறா அவரு. கருவாச்சி ஓட்டம் பிடி எல்லாம் உள்ளே போயிட்டு உமிச்சை ஓட்டம் பிடி உமிச்சை. ஏறு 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 ஏய் ஏறுங்க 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 ஏறுங்க. வாங்க உள்ளே போய் என்னன்னு பார்ப்போம். தள்ளு ஓடியா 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 ஏறுங்கடா. ஏன்டா வழியில் நின்றுட்டீங்க? ஏறா ரிக்கி பாண்டி வடக்குப்பட்டி ராமசாமி ஏறா நீ ஏறுறா ஏறுங்கடா. கச்சா எங்கிட்டு போகிற ஏறுங்கிட்டு பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு. ஒரு நல்லா பச்சை பசேன்னு மாறிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது. இப்படி தண்ணி கொஞ்சம் இருக்குது, மீன் பிடிக்கிறாங்க. எவ்வளோ காஞ்சு கருவாடை இருந்துச்சு, பசுமையாக போச்சு. கீழே இறங்க கீழே எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இறங்க ஓடு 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 உள்ளே பார்த்தீங்களா, இதாங்க நம்மளோட ஃபேவரட் மரம். அந்த ரெண்டு மரத்தில் நம்ம மதியம் எப்பயுமே சாப்பிடுவோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்படி மாறி போச்சு. பாருங்க, எம்புட்டு கோரப்புல அப்படியே வளர்ந்து அப்படியே சாஞ்சு போச்சுங்க. சார் நம்ம முதலே வராமல் போயிட்டு எம்புட்டு கோரப்புல கிடக்கணும்னு நானே போல எதிர்பார்க்கல நண்பா. செம்மையாக இருக்குது. ஒரு சுத்த சேலம் கருப்பு கடை வேற நம்ம கூட்டத்துக்கூட ஓடியாந்துருச்சு. ஓடு ஓடு, திரும்ப ஓடு ஓடு, கூட்டத்துக்கு ஓடு. செய்ய மாட்டேன்றது. வா வா வா, அப்படியா அப்படியா, நல்லா சுத்த கருப்பு. இந்த ஏரியாவில் இருக்க மரமெல்லாம் எம்புட்டு நெத்து கிடந்துச்சு. பா நெத்ததா தட்டி தட்டி தின்ன விடுவோம். பாருங்க, எம்புட்டு பச்சை பசங்கன்னு இருக்கு. கறி போச்சு, எப்படி இருந்துச்சு, அப்படியே பசுமையாக இருந்து வளர்ந்துருக்கு சார். நான் வராமல் போயிட்டேன், சாஞ்சு வச்சுங்க. நல்ல மேட்சை கடந்துருக்கு. நானும் விட்டுவிட்டேன் பையன். உள்ள நாட்டுக்குள்ள எல்லாம் தழுத்துருக்கு. நம்ம டைனோசரு பரம்பரையெல்லாம் எக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மரத்து மேலே ஏறி ஏறி நல்லா தப்புவாங்க. அப்படியே வாங்க கொஞ்சம் உள்ளே போயிட்டு வருவோம். பசங்களை பார்க்குறாங்க, என்னங்கடா அந்த கம்மா நெத்துக்காக நினச்சி வந்தாங்க இவங்க. ஆஹா, இந்த நெத்து கிடக்க நினச்சாங்க. கடைசியில் பார்த்தா இங்கே நெத்து இல்லை, அப்படியே மாறி வெறும் கோரப்புல்லாக வளர்ந்துருக்கு. அந்த தண்ணியை ஒட்டி கரையை ஒட்டி தண்ணி கோரப்புள்ள வேண்டாம் இந்த சாஞ்சு வச்சு அவ்வளோதான். செம்பரியாடு மிச்சு மிச்சு சாஞ்சதுனால அந்த பக்கம் தின்ன மாட்டாங்க. நம்ம அப்படியே தண்ணியை ஊற்றி திருப்பணும். இதாங்க ஆடு மாடு பஞ்சம் தீருதுன்றது. எவ்வளோ பஞ்சம் இருந்துச்சு அந்த டயத்தில். அப்படியே கஷ்டப்பட்டாலும் இறுக்கி பிடிச்சி ஏதோ ஒன்று ஆடுகளை கொஞ்சம் அரை வராத நெப்பணும். அது முடிஞ்ச அளவுக்கு நெப்பிட்டு அப்படியே எப்படியும் மழை பெய்யும் நம்பிக்கை வந்தால் மழை பெஞ்சு வாருங்க, அப்படியே பசுமையாக இருக்குந்தா. இந்த புல் நல்லா தின்றாங்க கோர புல். இங்கிட்டு உள்ளே உள்ளே போனால் எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் நமக்கு இதுவே போதுங்க இந்த அளவுக்கு. இவங்க ஆசை போயிட்டு வருவோம். எவ்வளோ தூரம் போகணும் போகணும் போயிட்டு வராங்க. நானும் நம்மளும் உள்ளே போயிட்டு வருவோம் வாங்க. நீலாம் வந்திருப்பீல அந்த இடத்துக்கு, பழைய இடத்துக்கு எப்படி இப்படி மாறிடுச்சு பயவுள்ள. இவன் ஆடு வெட்டுறதுலே இருக்கான். சாப்பாடை இதில் எதுலையாவது மேலே தொங்க விட்டுருவோங்க. அது வாட்டு இருக்கட்டும், பார்த்துக்கிருவோம். நம்ம மதியம் வந்து சாப்பிட்டு ரொம்ப வீட்டில் எம்புட்டு நல்லா அப்படியே வாய் கட்டுற மாதிரி நல்லா கோரை கிடக்குங்க. பாருங்க, மரம் உடஞ்சி வச்சு காற்றுக்கு உடச்சி எங்கேயோ தூக்கி வச்சிருக்கு. எங்கண்ணே இருந்த மரத்தை எங்கே உடச்சிச்சின்னு தெரிலங்க. உடச்சிருச்சு பய உள்ள எங்கே தூக்கி எரிஞ்சிருக்கு வருங்க. ஆத்தரியாத்த எங்கே தூரம் இந்த இடத்துக்கா இதுலேயே அப்படி சாச்சு பிடிச்சி சரியான ஒரு திருகி திருகிச்சாங்க. ஆத்தரி ஆத்தான் இந்த பக்கம் தண்ணி கிடக்கா, ஒரு பக்கம் தான் போக முடியும் போல. வேற இன்னும் இதே மாதிரி எத்தனை மரம் உள்ளே உடஞ்சி கிடக்கா யாருக்கு தெரியும். எப்படி இருந்தால் அங்கே ஒரு மரத்தை சாச்சு பிடிச்சிருந்தா திருக்கிறேன், அங்கே ஒன்று உடஞ்சிருக்கு போல. ஏகப்பட்ட மரம் காலி போலப்பா, அடித்து சும்மா பறக்க விட்டுருக்கு. ஒரு காலத்தில் தண்ணிக்கு விடும்ல ஒரு சின்ன பள்ளம் நெத்து திங்க விட்டுருந்தா அந்த பள்ளம் தாந்தா அன்றைக்கிதாங்க. பசங்களாம் அங்கிட்டு சின்ன சின்ன மீன் பிடிச்சிருக்காங்க. அதை அங்கிட்டு நம்ம பசங்க அப்படியே திரும்பிட்டாங்க இந்த பக்கம். இந்த ஓரத்தில் கரையில் ரெண்டை விட்டுட்டு கோரையை கடிக்க விட்டு மற்ற எந்த புல்லு இல்லைங்க, சும்மா அந்த கொடி செந்தட்டி அது போக அந்த கோரை தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதைத்தான் நம்ம குடிச்சிக்கிட்டு இன்றைக்கி ஒரு 2-3 மணி நேரம் இங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் கிளம்பி போயிடணும். அவனி புரட்டாசி அது வரைக்கும் தண்ணி இல்லாமல் அப்படி பச்சை பசேன்னு இருக்கும். அப்புறம் புரட்டாசியில் கடந்துச்சுன்னா அப்புறம் மார்கழி தை கார்த்திகை மாசி வரைக்கும் அவ்வளோதான் தண்ணி கிடக்குங்க, ஃபுல்லாக கிடக்கும். அதுக்கப்புறம் நம்ம போன வருஷம் வந்த பாரு, அதுக்கப்புறம் நெற்று கிடக்குங்க, ஒவ்வொரு ஒவ்வொட்ட நெற்று வந்துடும். ஆனால் இப்போதைக்கு ஒரு மாதம் மேய்க்கலாம் அந்த கம்மாயில். நம்ம சும்மா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு தான் வர முடியும். தூரம் வந்து இல்லை கடத்தி கொண்டு வர ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படியே கரையிலேருந்து பார்த்தா நம்ம ஊர் பார்டர் எங்கே இருக்குது தெரியுமா? அந்த தெரியுதா அந்த புளிய மரம்.
ஐ சும்மா ஆயிரு, ஃபோக்கஸ் ஆயிரு. அந்த அங்கே நம்ம ஊர் பார்டர் அந்த கரை அங்கே இருக்குது. பரவாயில்ல, அங்கேருந்து பார்க்கும்போது கிட்டே தெரியும். நான் தூரங்க 1.5 கிலோமீட்டர் வரும். பாருங்க, வெறும் செந்தட்டியை தான் பிடிச்சி ராவுறாங்க. தெனா விட்டு தெனா விட்டு பிள்ளையெல்லாம் இங்கிட்டு ஸ்கைஃபாலெல்லாம் ஆற்றி ரொம்ப அமுக்கு அமுக்குற அவர் அவார்டுக்கு. செந்தட்டினா தங்கமாக இருக்காளுங்க, என்னன்னு தெரியலங்க. ஆனால் பால் எப்படி ஊர் மாத்திரம் இது கொஞ்சம் காட்டம் இல்லாமல் தான் இருக்குது. நல்லா கொடி கொடியாக போனது. இதெல்லாம் உசுராக இருக்கும் ஒரு பழுன்னுலாம் தின்றா. எங்கிட்ட பால் இருந்தால் சரிதான். அத்தே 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 பயப்படாத, நிறையா இருக்குல்ல, எல்லாமே ஒரே மாதிரியா இருக்குது. வா வா, எல்லாம் ஒன்றா வாங்க. ஓடு இறங்க, ஓடு ஓடுமே, ஏறி ஏறி அதுக்குள்ளே திருப்பி கீழே இறங்கிட்டாங்க. இவங்கள வச்சு மேய்க்க முடியல. ஆஹா, வெள்ளாடு வெள்ளாட்டு பிடிச்சி தாங்க காட்டுது. எம்புட்டு பச்சை விட்டாலும் பசியில் ஏதாவது மேயிருமா இல்லை. வேறு இங்கே ஒன்று கீழே வீட்டுக்கு ஓடத்தான் பார்க்குது. வந்த வழியில் இங்கிட்டு பாதி மேய்ஞ்சிக்கிட்டாங்க, இங்கிட்டு பாதி அங்கிட்டு போயிட்டாங்க. அங்கிட்டு பாசி பயிர் வைய பயிர் போட்டிருக்காங்க. வெள்ளாட்டுங்கிறது திருந்த மாட்டேங்குது. எங்கிட்டனாலும் இன்னும் எம்புட்டு பச்சை கொடுத்தாலும் பத்தாது போலங்க. இதுக்கு மேலெலாம் பச்சை எங்கேன்னு காட்ட முடியாதுங்க. அப்படியே அலையிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டலாம் போச்சுன்னா காட்டுக்காரங்க ஒரு மோசமாக வைவாங்க. கரையில் ஃபுல்லாக இந்த குடியாக தாங்க இருக்குது. முத்துன குடித்தான் ராவுறாங்க. மீதியெல்லாம் பச்சை கொஞ்சம் பச்சையாக இருக்கணும், சொனையாக இருக்குது, கடிக்க மாட்டேன்றாங்க. ஏதோ இந்த அளவுக்கு அது இருக்கே. இதோட மோசமாக கிடச்சி போன வருஷம் நல்லா நின்றுக்குங்க மேய்ங்க. அவங்க எல்லாம் மேயிறது எப்படி வேடிக்கை பாருங்க. அப்போ நின்று எங்கே நின்று பார்த்துக்கிறீங்க வேறு. உங்களை கூட்டுக்கு வந்து தப்பாக போச்சு. அப்படியே அப்படியே இந்தா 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 முட்டு இது இருக்கு, ஒரு நல்லா இருக்குது. முத்து நிலையத்திற்கு வாங்க, இறங்க இறங்க மனசு இல்லை. அங்கே வேறு அங்கிட்டு தங்க போகிறாங்க. ஏய் ஹேய் வா கருவாச்சி வா, அப்படியே எல்லாம் போயிட்டாங்க வா, அப்படியே கீழே இறங்க வா. மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. தண்ணி பாதி பேர் குடிச்சாங்க, பாதி பேர் குடிக்கல வேறு. அம்மா இன்னும் நம்ம கம்மாய் பக்கம் போயிடுவாங்க, ஏன்னா மழை வரும். அதனால் பசங்களை இங்கேருந்து பையா போய் நகர்த்திக்கிட்டே போகணும் தான் பொறுமையாக மேய்கிறாங்க. ரொம்ப கஷ்டங்க இவங்களை போய் நம்ம ஊர்லேருந்து பக்கத்தூர் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா சுற்றி வெள்ளாமல் பண்ண போகிறாங்க. இங்கிட்ட அங்கிட்டும் சத்தம் போடுவாங்க. எங்கிட்ட ஒரு வழியாக போயிட்டு வந்துட்டோம். திரும்பி நாளைக்கெல்லாம் எப்படின்னு தெரில. ஓட்டம் பிடிக்கிறாங்க பசங்க. பழைய நாள் நெத்து நடப்பில் ஓடுறாங்க. அந்த ஓட்டம் இந்த ஓட்டம் நான் நெத்தெல்லாம் காலியாக போச்சு. நல்லா புல்லு கடி கோரை இருக்குது. ஆனால் என்ன கோரை கடிக்க மாட்றாங்க. அந்த இப்போ செம்பிளோட உழப்புனால சுத்தமாக கடிக்கலை வேறு. எங்கிட்ட இந்த பக்கம் அப்படியே நம்ம மேலே மேய்ச்ச மேய்ச்சிட்டு எங்கிட்ட தண்ணி குடிச்சாங்க, அது போதுங்க. இந்த நம்ம கம்மாயில விட்டுக்கிற வேண்டியதான். அதான் ஒன்று சேர்ந்துருக்காங்க. எல்லோரும் வந்துட்டாங்களா இன்னும் சரியாக தெரிலங்க வேறு. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. நல்லா குனிஞ்சு மேய்கிறாங்க. இந்த மேட்ச் அங்கே மேய மாட்டேன்ட்டாங்க. அங்கே ஓட்டம் பிடிச்சாங்களே, இங்கே எப்படி அழகாக நின்று மேய்கிறாங்க. மாப்பிள்ள எங்கே வாப்புற? ஆ நேராக எங்கிட்ட எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஆடு சத்தம் கேட்டால் போயிருந்தேன். எந்த ஆடுனாலும் சரி ரெடியாக இருக்கா பார்த்தியா? இவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. நம்மளை நோக்கி நேராக அந்த 500 கிடமாடு கிட்ட நேராக வருது. இங்கிட்டும் எனக்கு தெரிஞ்சு நம்ம இப்போ வடக்கு நோக்கி தான் போகிறோம். பசங்களை அப்படியே கரா கொஞ்சம் நேரம் அங்கிட்டு போய் திங்க விட்டு நம்ம கரையில் கொஞ்சம் நேரம் ஏற்றணுங்க. மழை வர மாதிரி இருக்குது. இந்த பக்கத்தில் வந்துருச்சு பயவில்லை மாடு வந்துருச்சு. மாடு இந்த வந்துருச்சா அப்படியே போயிட்டு நான் அவ்வளோதான் வயக்காட்டுக்கு பக்கம் போயிடுவாங்க.
ஹா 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 ஒன்றும் இல்லை, ஒன்று ஹா ஹா பயப்படா பயப்படா ஹா ஹா ஒன்று ஒன்று வா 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 ஹா ஹா வா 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 ஹா ஹா அத்தே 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 பயப்படாத அத்தே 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஹா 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 இந்தா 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 ஹா ஹா பயப்படாத. இந்த மாடுக்கு உடம்பெல்லாம் பொட்டு பொட்டா இருக்குங்க. இந்த போகிற மாடுக்கெல்லாம் அது என்னன்னு தெரில, பிறவியாக இருக்குன்னு தெரில. எல்லாமே வெறிக்குது பயவில். வெளியால் பார்த்தானே அந்த கண்டு கண்டு பிடிக்கிறனால வெளியால் நினச்சி வெறிச்சு வெறிச்சு பயந்து ஓடுது. இன்னும் பார்த்து நிற்கிது. ஆஹா, இவனை பார்த்தா போட்டா எடுக்கிற மாதிரி தெரியுது. அவன் வாய்ஸை பாரம் குறைச்ச முடியாமல் போல தெரியுது. பயப்பு அது தூத்து பார்க்குது, ஃபோனைத்தான் பயப்படுது பயப்பிள்ளைங்க. ஆனால் என்ன கஷ்டங்க ரொம்ப. அந்த மழை காலத்துக்கெல்லாம் அப்படியே அப்படியே போய் படுக்கணும். அதை மேய்க்கிறதும் சரி இதுவும் சரி அப்படியே கடையில் கிடக்குமா தெரியாத ரொம்ப கஷ்டம். வெயில் காலத்தில் மேட்ச் இல்லாத காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஏதோ இப்போ பரவாயில்ல மேட்சாக இருக்குது. மழை பெய்யுது, திருப்பி இந்த புல் மேய்தினால திருப்பி கொஞ்சம் புல் வளரும், கொஞ்சம் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓடிக்கிருக்காங்க. இதுவே வெயில் காலம் தான் கஷ்டம். ஆனால் மழை மேட்சை போகிறாங்களான்னு தெரில. இங்கிட்டு தேனி பக்கம் உசிலம்பட்டி இங்கிட்ட ஏரியா தானே அந்த மாடு, போனாலும் போகலாம். சரி வாங்க நம்ம பசங்க எங்கிட்ட கூட்டு போவோம். நீங்களே பார்த்தீங்க மாடு எப்படி உழைப்பு போச்சு. நம்ம பசங்க எப்படி நின்று பொறுமையாக தின்றாங்களா. நம்மளுக்கு நம்ம பசங்களுக்கு கரா சேர்ந்துக்குச்சு. இதுவே பக்கத்து இருக்க மயில் இன்றைக்கி போனதில் என்னதான் இருந்தாலும் ஒரே கரமாக மண்ணாக இருந்தாலும் அந்த இது அவங்களுக்கு அந்த வாசம் போய் சேர்ந்துக்கிறணும். போய் சேர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேயணும். இன்றைக்கி சரி அவங்க கரையில் மேய மாட்டேன்ட்டாங்க. கீழேயும் உள்ளே மேயலை, தண்ணி சுத்தமாக குடிக்கல, பாதி தான் குடித்தாங்க. அவங்க ஏற்றுக்கிற மாட்டேன்றாங்க என்னன்னு தெரில. ஆனால் அந்த கரா புல்லுண்டா நல்லா தான் மாடு உழப்பி வர மிதித்து வச்சு உழப்பி தான் போயிருக்கலாம் ஈரத்தில். அதனால் அந்த வாடையை ஏற்றுக்கிட்டு தின்றாங்க. பழகிடுச்சு நம்ம பசங்களுக்கு கெரா. பரவாயில்லைங்க, எனக்கு இந்த உப்பு அருகே திண்டே நம்ம மாடுகளை வச்சு ஏதோ ஓட்டிப்பிலாங்க. உங்க கூட சொல்லாமல் விட்டேன். நம்ம சின்ன வெள்ளச்சி இன்றைக்கி மேட்ச் கொண்டா. நேற்று கால் ரொம்ப இதாக இருந்தா கொஞ்சம் இதாக இருந்தா இன்றைக்கி பரவாயில்ல வந்துட்டா. சின்ன வெள்ளச்சி இங்கே வர்றி, எங்கே வர்றி, கேமரா பார்த்து சொல்கிறீ, ஹாய் சொல்கிறீ. உடனே நான் பசியில் இருக்கேன், ஹாய் சொல்லுவான். இந்த சவுண்டு விட்டாலே பயவில் தண்ணி நினச்சி வந்துடுவாங்க. தண்ணி இருந்தாலும் மாடு உழப்பினாலும் கொஞ்சம் கலங்கள் குறைஞ்சிருக்கு. இல்லாட்டி நேராக ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் கம்மாய்க்கு. அங்கே போகிறவங்களையும் நேரம் போயிடும். எனக்கு கேட்டால் இங்கேயே குடிச்சிட்டா பெட்ரு, வேறு வழி இல்லை. அழுக்கு தண்ணியிலே பழகி அழுக்கு தண்ணியே குடிச்சாகணும். வா வா இந்தா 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 ஓர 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 தண்ணி தண்ணி தந்தா இருக்கடா. அங்கே போட இது மண்டி தண்ணி அங்கே போய் குடியா. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லாகணும். இந்த அப்புறம் நான் மைக்கிள் இவ ஒரு வருஷ குட்டி, கிட்டத்தட்ட ஒரு 12 மாதம் 13 14 மாதம் கிட்ட இருக்கும். ஆனால் இங்கே வர்றது 9 மாதம் குட்டி. இப்போ புருவ தான். இதாங்க கொடியாடோட பவரு. 9 மாதம் நம்ம மைக்கிள் ஹேட்டுக்கிட்டு இருக்கா. மைக்கிள் வந்து புளியம்பூர் கிராஸ் அடிச்சு வந்தான். எட்டாயிரம் கிராஸா இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் கெடா குட்டி அவை காய் அடிச்சுதான். 2.5 மாதத்தில் காய் அடிச்சுங்க. 2.5 மாதத்தில் காய் அடிச்சு 3 மாதம் கூட ஆகலை. ஆனால் இப்போ 9 மாதம் புருவ தான், இன்னும் 10 மாதம் கூட ஆகலை. பயவுள்ள நம்ம மைக்கிள் ஹைட்டுக்கு இருக்கா. பரவாயில்ல பார்த்துங்க. இதான் கொடியாட பவர். கொடியாடு விறுவிறுன்னு வளரும். ஆனால் மேட்சை தர மேட்சை கம்மியாக தான் மேயும். இவளே பிறந்ததான் தர மாதத்தில் கம்மியாக மேய்வா. ஆனால் நல்லா மே மேட்சில் புகுந்து கட்டுவா. கொடியாடோட பவர் இதுதான். இதுவே நம்ம பள்ளையாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம கருவாச்சி எந்த வராவார் இந்த போகிறல நம்ம கருவாச்சி விலை 2 வருஷம் குட்டியாக போகிறா. அது 2 பல்லு ஓட்டு 4ஆம் பல்லு போட போகிறா. ஆனால் இப்போ ஹைட்டை பார்த்தீங்களா எவ்வளோ இதான் மேட்ரு பள்ளையாடு. ஆனால் பால் இருக்கும் நல்லா இருக்கும். பள்ளையாடுக்கு பால் வர்க்கம் இருக்குங்க, நல்லா தரமாக மேய்ங்க. ஆனால் வளர்த்தி அதை எதிர்பார்க்காதீங்க. இந்த தெனாவட்டே ஒரு நார்மல் வெயிட் தான் இருக்கா, அதனால தான் சொல்கிறேன். கொடியாடு வந்து உங்களுக்கு வளர்த்தி நல்லா இருக்கும், பால் வர்க்கம் என்னன்னு நமக்கு தெரில. ஆனால் நம்ம டைனோசர் 2 குட்டிக்கு பலவை பால் வச்சிருக்கா. வளர்த்தியாக இருந்தாலும் பை தெரியாது, வளர்த்தியான ஆடுகளுக்கு பை தெரியாது, சின்ன பை மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பால் ஒரு 2 குட்டியை கொடுக்குற அளவுக்கு வளர்க்குறா. அதே மாதிரி தான் இவ்வளோ இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த மகளும் எனக்கு தெரிஞ்சு 2 ஒத்த குட்டி 2 குட்டியை போட்டாலும் பால் வர்க்கம் கொடுத்தாலே போதும். நம்ம இதெல்லாம் கருவச்சியில் சொல்ல முடியாது. 3 குட்டி 2 குட்டியை போட்டாலும் தேத்திருவாள் பயவில்லை. நண்பா மன்னிச்சிருங்க, நான் தப்பாக சொல்லிட்டேன். அதாவது மைக்கேல் பிறந்தது வந்து மார்ச் 2023 மார்ச் 27 பிறந்தியா. இப்போ வந்து பாருங்க 2024 ஆகஸ்ட் மாதம் ஆகிப்போச்சு. எனக்கு தெரிஞ்சு மொத்தம் 17 மாதம் ஆகுதுங்க. பார்த்துக்க, 17 மாதம் ஒரு கெடா குட்டி, காயடிச்ச குட்டி, 9 மாதம் இந்த கொடியாடு குட்டி பிடிச்சிருச்சுங்க. அதான் கொடியாட்டோட பவர். நான் தப்பாக சொல்லியிருந்தேன், அதான் பரவாயில்ல. இப்போ எடுத்து பார்த்தேன், அந்த ஃபோட்டோ எடுத்ததை கரெக்டாக மார்ச் 27 பிறந்தேன் பயவில் 2023 பயவில் நம்ம 17 மாதம் நம்ம கிட்ட இருந்திருக்கேன். 10 மாதம் குட்டிங்க பயவுள்ள 17 மாதம் எதுக்கு வளர்ந்துச்சுங்க. நல்லா கெடா குட்டிலாம் பிறந்தா இன்னும் நம்ம கெடா புளிமரம் பொருட்கள் அந்த கெட்டா கூட பெருசாக வளர்ந்துருக்குங்க. ஒரு வருஷம் கெட்டா அப்படியே 2 பல்லுக்கிட்ட போடுற அளவுக்கு அந்த வர ஒரு சரியான இதை விட வளர்த்தியாக இருந்திருக்குமே. அவசரப்பட்டியா குமார், நான் தாங்க பொட்டை குட்டி வரணும்னு கேட்டேன் டைனோசர்ட்ட. பயவுள்ள பொட்டை குட்டியாக போட்டா இனிமேல் ஒன்றும் கவலை இல்லை. இதுலேருந்து கெடா குட்டி போட்டாலும் டைனோசர் போட்டாலும் சரி, இல்லை அவன் மகளே போட்டாலும் சரி, நல்லா நச்சுன்னு இப்போ ஒருத்தி போட்டிருக்கா அந்த அவள் மூத்த போட்டிருக்கா கடா குட்டி, அதனால தான் இருக்குது. அது ஒத்த குறுக்குனாலும் பரவாயில்ல, நல்லா வளருவா. நம்ம டைனோசர் மாதிரி வளர்ந்தாலே போதும், ஊட்டம் கொடுத்தாலே போதும், கிடுகிடுன்னு எந்திரிச்சிடும். ஒரு கெடா குட்டி நம்ம அந்த டைனோசரை விட ஹைட்டாக ஒரு கெடா குட்டி வந்திருக்கும். குமாரே அப்படி விட்டியா குமாரே, அந்த மாதிரி ஆகி போச்சு. ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம கெடா விட நல்லா வளர்ந்தாலும் நம்ம கெடா வந்து ரெட்டை குறுக்கு. பயவில்லை இவனுக்கு விழுகிற ஆடுகள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு 2 குட்டி 3 குட்டி போடும். அதான் ரெட்டை குறுக்கு. பல ரொம்ப உயரமாக வளரலாட்டி கூட அதுக்கேற்ற மாதிரி குட்டிகள் நல்லா தாக்காப்பாக இருக்கும். ஏன்னா கால் தடம் அதெல்லாம் இருக்கும். இதில் இந்த மாதிரி இதுக்கு பிறக்கிற குட்டி வளர்த்தி வளர்ந்தாலும் ஒத்த குறுக்காத்தான் விழுகும். ஒன்றும் ரெட்டை குறுக்கு வந்தால் அது லக்கு தாங்க. அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருக்கிற ஆள் எல்லாமே டக்குன்னு ஆடு மாடெலாம் வீட்டுக்கு பற்றி போயிட்டாங்க. ஏன் கடை மாட்டுக்காரங்க நேரம் கடைக்கே போயிருப்பாங்க. ஏன்னா எனக்கு பின்னாடி நல்லா மேகம் ஏறிக்கு இருக்குங்க. எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. இப்போ தான் குமரிக்கு இருக்கு, வேறு சொல்ல முடியாது. நான் இப்போ கரையிலே பையங்களை ஏற்றிக்கிருக்கேன். 2-3 கொடியை இதை கடிப்போம்னு பார்த்துக்கிருக்கேன். மழை வந்தால் நல்லா இறங்கிடுச்சுங்க அங்கிட்டு. எப்படி தானே மழை வந்துடும். அதனாலேயே இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க டிங்கி ஒரு லைக் பட்டனை அமுக்க வேண்டும். ஓகே, இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட். ஓகேவா? இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? ஓகே, மழை தான் அங்கே ஒரு மழையாக பொத்திருச்சு, சரியான மழை நல்லா பொத்திருச்சு. அடுத்த மழை எப்போ நமக்கு தான் வந்துருக்கு. சரி பார்ப்போம். வரட்டா நண்பர்களே, பாய்.